அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இறைவன் நமக்கு எவ்வளவு வசதிகள் கொடுத்தாலும் அந்த வசதியை கொண்டு அடுத்தவர்களை ஒருபோதும் நாம் கேவலமாக நினைத்துவிடக்கூடாது. அப்படி நாம் நினைத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், நாம் கேவலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்பானவர்களே, பகதாதிலே நடைபெற்ற ஒரு சம்பவம். ஒரு மிகப்பெரிய ஒரு கவர்னர் தன்னுடைய வீட்டிலே மனைவியோடும் மகனோடும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது மிக சிறப்பான உணவு, கவர்னருடைய வீடு உணவு எப்படி இருக்கும் அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது வாசலிலே ஒரு முசாஃபர் கதவு தட்டுகிறார். மிக பரம ஏழை கதவு தட்டுகிறார். யார் என்று கேட்கிற பொழுது முசாஃபர் என்கின்ற சத்தம் வருகிறது. அதை கேட்டவுடன் வாரி அடித்து கொண்டு தன்னுடைய அந்த உணவுகளை எல்லாவற்றையும் ஒட்டு மொத்தமாக எடுத்து தன்னுடைய மனைவி கையில் கொடுத்து, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியிடம் இந்த கவர்னர் அனுப்பி வைக்கிறார். கொண்டு போய் சென்று மனைவி அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த முசாஃபரிடம், அந்த ஏழையிடம் கொண்டு போய் உணவை கொடுக்கிறார். கொண்டு போய் கொடுத்து விட்டு திரும்பி வருகிற பொழுது தேமி தேமி அழுகிறாள் அந்த மனைவி, கவர்னருடைய மனைவி. சரியான அழுக, தேமி தேமி நினச்சி நினச்சி எதையோ நினச்சி அழுகிறாங்க. அப்போ அந்த கவர்னர் கேட்குறாங்க, ஏம்மா என்னாச்சு உனக்கு, என்ன அழுகிறேன்னு சொல்லி கேட்கும்போது அப்பொழுது அந்த மனைவி எதுவுமே சொல்ல திரும்ப திரும்ப அழுகிறாங்க. சரி, அழுகு முடிக்கிற வரையும் அந்த கவர்னர் அமைதியாக இருக்கிறார். அமைதியாக இருந்துவிட்டு கடைசியாக அந்த மனைவி அழுதை அழுகையை முடித்ததற்கு பின்பு கடைசியாக அந்த மனைவி அழுகையை முடித்ததற்கு பின்பு கேட்கிறார், என்ன காரணம், ஏன் இப்படி நீ அழுதாய் என்று கேட்கிற பொழுது அந்த மனைவி சொல்லுகிறாள், அன்பானவர்கள் யோசித்து, அவர் யார் தெரியுமா? அவர் ஒரு நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு கவர்னர், என்னுடைய முன்னாள் கணவர். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை அவருக்கு வந்திருக்கிறது, அது நினைத்து நான் அழுகிறேன் என்று சொல்லி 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 அழுது கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள், இதே ஒரு இது போல ஒரு நாள் வந்தது, நாங்கள் உணவு கொண்டு உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தோம். உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது ஒரு முசாஃபர் வெளியே வந்து கேட்கிறார், எங்களுக்கு உணவு இருந்தால் கொடுங்களேன்னு சொல்லி. அப்பொழுது அதே க என்னுடைய கணவர் எந்திரிச்சு போய் அந்த ஏழையான அந்த முசாஃபரை கேவலமாக பேசினார். எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்தி அனுப்பிட்டாரு. அந்த முசாஃபர், அந்த ஏழையான அந்த மனிதர் ஏதோ வாயில முணங்கிக்கிட்டு போனார். அவர் போனத்தோட அதற்கு பின்னால் அவருடைய வாழ்க்கை, அவருடைய உச்சத்தில் இருந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பித்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஆட்சி இல்லாமல் போனது, பொருளாதாரம் இல்லாமல் போனது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் என்னிடத்திலே அவர் சொல்லுகிறார், உன்னை வச்சு எனக்கு கஞ்சி ஊற்ற கூட எனக்கு நாதி இல்லை, நான் உன்னை தலாக்கு விட்டு விடுகிறேன், உன்னுடைய தாயோடு நீ சென்று விடு என்பதாக சொல்லி என்னை தலாக்கு விட்டு விட்டார்.
அவரிடத்திலே பெருமை இருந்தது, அவரிடத்திலே எல்லோரையும் கேவலமாக பார்க்கக்கூடிய அந்த எண்ணம் இருந்தது. இன்றைக்கு அந்த நிலைமையை அவரை எங்கு கொண்டு போய் நிறுத்திருச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டே தன்னுடைய இரண்டாவது கணவராகி அந்த கவர்னரிடத்தில் அந்த பெண்மணி சொல்லி கொண்டிருக்கிறார். சொல்லி கொண்டிருக்கிற பொழுது அந்த கவர்னர் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாரே, அந்த கவர்னர் சொல்லுகிறார், இதைவிட ஒரு ஆச்சரியத்தை நான் உனக்கு சொல்லட்டுமா? இதைவிட ஒரு ஆச்சரியத்தை நான் உனக்கு சொல்லட்டுமா? என்ன ஆச்சரியம் சொல்லப் போகிறீர்கள் என்று கணவனிடம் அந்த பெண்மணி கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், நான் யார் தெரியுமா? உன்னுடைய முதல் கணவர் எந்த பிச்சைக்காரனை விரட்டி விட்டாரோ, எந்த பிச்சைக்காரனை ஏழையை விரட்டி கேவலப்படுத்தினாரோ அந்த பிச்சைக்காரன் நான் தான் என்று அந்த கவர்னர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம். அல்லாஹு நாடினால் யாரை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். அரசனை ஆண்டியாகவும் ஆக்க முடியும், ஆண்டியை அரசனாகவும் ஆக்க முடியும். அன்பானவர்களே, ஏழைகளை இல்லாதவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ஏழைகள் அல்லாஹுடைய விஐபிகள். நாளை மறுமையிலே முதல் முதலில் சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் ஏழைகள்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள், அல்லாஹும்ம ஹய்யினா மிஸ்கீனா வ அமித்னா மிஸ்கீனா ஃபஹ்ஷுருனா மின் ஜும்ரத்தில் மசாக்கீன். யா அல்லாஹ், எங்களை ஏழையாகவே வாழச் செய்வாயாக, என்னை ஏழையாகவே மரணிக்கச் செய்வாயாக, ஏழையாகவே நாளை மறுமையிலே என்னை எழுப்புவாயாக, அந்த ஏழைகளோடு எழுப்புவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே, ஏழைகளுடைய விஷயத்தில் அல்லாஹுடைய ரசூல் எவ்வளவு முக்கியத்துவம் காட்டியிருக்கிறார்கள். நானும் ஏழையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட அந்த ஏழைகளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த உலகத்தில் நமக்குள்ள யார் விஐபி, யார்கிட்ட பணம் இருக்கோ, யார்கிட்ட பட்டம் இருக்கோ, யார்கிட்ட பதவி இருக்கோ அவர்களைத்தான் நாம் விஐபியாக பார்க்கிறோம். ஏழைகளை கேவலமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹுடைய விஐபிகள் ஏழைகள் தான். பணக்காரர்களெல்லாம் நாளை வரிசையிலே நிற்பார்கள். அல்லாஹு கொடுத்த ஒத்த ரூபாய்க்கு பதில் சொல்லாம நவள முடியாது. ஆனால் ஏழைகள் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் முதல் முதலிலே சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று சொன்னால் அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹுடைய விஐபிகளாகிய ஏழைகளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹு நமக்கு கொடுத்த பொருளாதாரத்தை வைத்து அடுத்தவர்களை கேவலமாக ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. அவன் நாடினால் இருக்கக்கூடியவர்களை இல்லாமலும் ஆக்க முடியும், இல்லாமல் வழியில்லாதவர்களை உயர்ந்த உச்சத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதை இன்றளவும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்பானவர்களே, ஏழைகளின் மீது அன்பும் பண்பும் பாசத்தோடும் வாழ்வோம். நிச்சயம் அவர்களோடு நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் இருப்போம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வாய்ப்பளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.